ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்ம SBOலேருந்து ஆக்டிவ் யூசர்ஸ் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டெஸ்டிங் பர்பஸ்க்கு தான். ஸோ எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லா ஆக்டிவ் யூசர்ஸுமே கண்டிப்பாக பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணலை அப்படின்னா உங்கள் ஐடி கூட சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரீஃபண்ட் வாங்கினவங்க அவங்கெல்லாம் வந்து பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தேவையும் கிடையாது. ஸோ அவங்க தேவையில்லை. ஆக்டிவ் யூசர்ஸ் கரண்ட்டாக ஆக்டிவாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் SBOவில். ஸோ அவங்க வந்து மைக்ரோ டாஸ்கில் இருந்தாலும் சரி, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸில் எதில் பண்ணாலும் சரி, ஆக்டிவ் யூஸ் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். ஸோ வாங்க இப்போ எப்படி நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணலாம், க்ளவுட் ஸ்டோரேஜ் டெஸ்டிங் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போயாச்சு. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்ன இருக்குது, க்ளவுட் ஸ்டோரேஜ் அசஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இதை தான் நம்ம டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு ஸோ இதில் ப்ரொஃபைல் ஐடி கேட்டிருக்காங்க, பாஸ்வேர்ட் கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரொஃபைல் ஐடி வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி SBO ID தான். பாஸ்வேர்டு வந்து நம்ம வந்து SBOவில் கொடுத்து அதே பாஸ்வேர்டை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு மேலே வந்து நம்ம கொடுத்து சப்மிட் கொடுத்ததும் மேலே வந்து நம்மளுக்கு சேவ் பண்ண மாதிரி ஆப்ஷன் கேட்கும். அது வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. க்ளவுட் ஸ்டோரேஜ் பொறுத்தளவில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம மெயின் போர்ட்டல் லாகின் பண்ணும்போது அதில் வந்து இது சேவ் ஆகி அது லாகின் ஆகாமல் இருக்கும். ஸோ ரெண்டுக்குமே ஒரே ஸ்டாஃப் ஐடி ஒரே பாஸ்வேர்டுனா பெட்டர், அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வேறு வேறு இருக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜுக்கு வந்து டைப் பண்ணியே பண்ணுங்கள், சேவ் பண்ணிடாதீங்க. சரியா? லாகின் பண்ணியாச்சு. மேலே கேட்குது பார்த்தீங்களா, சேவ் பண்ணணுமான்ட்டு மேலே கேட்டிருக்குல்ல. ஸோ இது மட்டும் கொடுக்க வேண்டாம். ஓகேவா? நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து டேஷ்போர்டுக்கு போக போகிறோம். இது டேஷ்போர்டு வந்து இந்த வேலையும் போய்க்கலாம். ஸோ இங்கே டச் பண்ணாலும் நம்மளுக்கு வரும். ஸோ டேஷ்போர்டில் போயாச்சு. ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்மளுக்கு அவைலபிள் ஸ்டோரேஜ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பேசிக் மெம்பர்ஸ்க்கு 5 GB cloud storage, premium மெம்பர்ஸ்க்கு வந்து 15 GB இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம வந்து SBO testing டாஸ்க்குன்னு இருக்குல்ல, ஸோ இதை டச் பண்ணலாம். ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி டேஷ்போர்டில் போயிட்டு க்ளவுட் ஸ்டோரேஜில் போயிட்டு நம்ம வந்து ப்ரைவேட் பப்ளிக் அப்படின்ட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வந்து பப்ளிக் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ப்ரைவேட் வந்து நம்மளுடைய ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. பட் நம்மளுக்கு வந்து சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, க்ளவுட் ஸ்டோரேஜ், இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து SBOட ஒர்க்குக்காக நம்ம வாங்கினது. அதனால் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவுமே இதில் சேவ் பண்ண வேண்டாம், பர்சனல் இஷ்யூ பர்சனலுக்கு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் ப்ரைவேட் வந்து பர்சனல் இதுக்குள்ளது. ஸோ அதனால் இதை டச் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு தேவை பப்ளிக். ஸோ நம்ம இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். கீழே கீழே வந்து சேஃப்டி வார்னிங்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள். இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, உங்களுடைய ஃபோட்டோஸோ உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸோ அது இது எதுவுமே இதில் சேவ் பண்ணி வைக்காதீங்க. இது வந்து இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து எஸ்பியோட ஒர்க்குக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இல்லை இன்ஸ்ட்ரக்ஷனாகவே கொடுத்துருக்காங்க, சேஃப்டி வார்னிங். ஸோ இதை படிச்சுக்கோங்க, படிச்சுட்டு தப்பு செஞ்சிடாதீங்க, ஓகேவா? ஸோ இதில் நம்ம பப்ளிக் தான் கொடுக்குறோம். பப்ளிக் கொடுத்துட்டு நம்மளுக்கு உள்ளே வந்ததும் ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணது காமிக்குது. நம்ம டாஸ்க் முடிச்சுட்டு இங்கே வந்து அப்லோட் பண்ண முடியும். ஸோ நம்ம அகெயின் எங்கே போயிடலான்னு SBO testing டாஸ்க்குள்ளே போயிடலாம். ஸோ இதுதான். இதில் வந்து இந்த இமேஜ் தான் நம்ம டவுன்லோட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு டவுன்லோடு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியும் பண்ணலாம். இல்லை இந்த பிக்சரை லாங் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ நான் லாங் ப்ரெஸ் பண்ணி பண்ணுறேன், டவுன்லோட் ஆயிடுச்சு, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இதில் கொடுத்துருக்க ஹேஷ்டேக் எல்லாமே அப்படியே யூஸ் பண்ணணும், எதுவுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க இந்த பைமோட் அண்ட் எஜுக்வெஸ்டுடைய லிங்க்குமே நம்ம வந்து அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்னதுன்னா, don't copy below instructions. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவுமே நம்ம அங்கே காப்பி பண்ணி அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு இது தெரியணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாட்டு அதில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3ன்ட்டு எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, அந்த இமேஜை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிங்க்ஸ் எல்லாம் இருந்ததுல, ஹேஷ்டேக்ஸ் இருந்துச்சு, அது அப்புறம் கீழே லிங்க்ஸ் எல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி டாஸ்க் பண்ணும்போது 5 வேர்ட்ஸ் நம்ம அந்த இதை பற்றி டைப் பண்ணுவோம்ல, ஸோ அதே மாதிரி இப்போ இந்த பிக்சரை பற்றி குறைஞ்சது 5 வேர்ட்ஸு, அதுக்கு மேலே நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் அதில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி எல்லாமே போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது. ஸோ ஆல்ரெடி நம்ம டாஸ்க் பண்ணோம்ல, ஸோ அதே தான் இது ஜஸ்ட் இங்கே வந்து டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பப்ளிக்கில் இருக்கணும், நம்ம டாஸ்க் பண்ணும்போது அது வந்து பப்ளிக்கில் வச்சுருக்கணும், ப்ரைவேட்டு ஸ்டோரிஸ் ரீல்ஸு இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, ஸோ அதே தான் ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி டாஸ்க் பண்ணலான்னு பார்க்கலாம். டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இமேஜ் நம்ம வந்து சேவ் பண்ணியாச்சு. இந்த ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே அப்படியே எடுத்துடலாம், காப்பி பண்ணி எடுத்துடலாம். ஓகே, ஹேஷ்டேக்கு அப்புறம் அந்த லிங்க் பைமோட்டன் எஜுகேஷன் இந்த லிங்க், ஸோ எல்லாமே நம்ம அப்படியே காப்பி பண்ணிடலாம். நம்ம வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க் தான் இன்றைக்கி பார்க்குறோம். இதில் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி. ஸோ நம்ம ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுமே பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய ஃபேஸ்புக் ஐடிக்கு போயாச்சு. ஸோ இதில் இந்த ஆல்ரெடி எல்லாருக்குமே மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இதில் ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸ் கேட்டிருக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம அங்கே டவுன்லோட் பண்ணி எடுத்த அந்த பிக்சரை கொடுத்துக்கலாம். கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நம்ம வந்து டைப் பண்ணணும், சரியா? இந்த இடத்துல வந்து டைப் பண்ணணும். அதை பற்றி இந்த பிக்சரை பற்றி ஒரு 5 வேர்ட்ஸ், குறைஞ்சது 5 வேர்ட்ஸ், அதுக்கு மேலே இருக்கலாம். ஸோ நம்ம டைப் பண்ணிடலாம். ஓகே, டைப் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து டைப் பண்ணி பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து காப்பி பண்ணி கூட நீங்கள் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது.
ஓகே, நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணனால, நான் வாட்ஸ்அப்லேருந்து காப்பி பண்ணி பேசினால எனக்கு இது வந்து இதாக இருக்கும். ஸோ அகெயின் நான் இதை காப்பி பண்ணிடுறேன். ஸோ அங்கே டைப் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே அகெயின் காப்பி பண்ண தேவைப்பட்டிருக்காது. ஸோ காப்பி பண்ணிட்டேன். ஓகே, ஸோ கீழே டவுன் கொடுத்துட்டு நம்ம இதில் பேஸ்ட் பண்ணிடலாம். அதில் அந்த எதுவுமே மிஸ் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கணும் எல்லாமே. ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஓகே, நம்ம டைப் பண்ணது மேலே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஹேஷ்டேக்ஸ் எதுவுமே மிஸ் ஆகாமல் போட்டிருக்கோம். அப்புறம் பைமோட் அண்ட் எஜுக்வெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ எஜுக்வெஸ்ட்டு நெக்ஸ்ட் லைனில் போட்டலாம், அப்போ நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ அது போட்டாச்சு. கீழே நமக்கு அந்த பிக்சர் இருக்குது, பப்ளிக்கில் தான் இருக்குது. இந்த இடத்த செக் பண்ணிக்கணும், பப்ளிக்கில் தான் இருக்கணும். ஸோ அதை செக், மெயினாக இதை தான் செக் பண்ணணும். பப்ளிக்கில் வச்சுட்டு போஸ்ட் கொடுத்துட வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் டெலீட் பண்ணிடாதீங்க, சரி? அது அப்படியே இருக்கட்டும். போஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் டெலீட் பண்ணிடாதீங்க. நான் செக் பண்ணுவாங்க SBO சைட்லேருந்து. செக் பண்ணும்போது ஒரு வேளை அதில் இல்லை, உங்களுக்கு போஸ்ட் இல்லை, நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகிற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான். இதில் நீங்கள் வந்து போஸ்ட் கொடுத்துடலாம். ஓகேவா? போஸ்ட் கொடுத்ததும் இங்கே வந்து ஃப்ரண்டில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? See more, sorry, by more கொடுத்துட்டேன். சீ மோர் கொடுத்துக்கோங்க இதில். ஸோ அப்போ தான் இங்கே கொடுத்த எல்லாமே கிளியராக ஷோ ஆகும். ஸோ இதில் கீழே பிக்சர் கொஞ்சம் கட் ஆகுது. ஸோ கட் ஆனால் தான் மேலே நம்மளுடைய இது ஷோ ஆகும். இல்லை மேலே கட் ஆகுது. ஸோ எதனால எது பெஸ்ட்டுன்னா கீழே கொஞ்சம் கட் ஆனாலும் ப்ராப்ளம் இல்லை. மேலே நம்மளுடைய நேம் எல்லாமே ஷோ ஆகுது. நம்மளோட ஃபேஸ்புக் ஐடி ஷோ ஆகணும். ப்ளஸ் நம்ம டைப் பண்ணது ஹேஷ்டேக் எஜுக்வெஸ்ட் பைமோட், அந்த பிக்சர் மட்டும் கொஞ்சம் கீழே கட் ஆயிருக்கு. ஸோ அது ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் அப்படியே. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அங்கே சப்மிட் பண்ண போகிறோம். எதில் போய் சப்மிட் பண்ணணும்? நம்மளுடைய க்ளவுட் ஸ்டோரேஜில் போயிட்டு சப்மிட் பண்ணணும். அதில் பப்ளிக். ஓகேவா? ஸோ இதில் சப்மிட் பண்ண போகிறோம். அப்லோட் ஃபைல் கேட்டிருக்காங்க. நேம் இருக்க இடத்துல நம்ம எதில் போட்டோம், என்ன சோஷியல் மீடியாவில் போட்டோம், ஃபேஸ்புக்கில் தானே போட்டோம். ஸோ ஃபேஸ்புக் கொடுக்கணும். டிஸ்கிரிப்ஷன் அப்படின்ற இடத்துல my feedback, நம்மளுடைய ஓன் ஃபீட்பேக் தானே கொடுத்தோம் SBO பற்றி. My feedback கொடுத்துட்டு ஸோ கேட்டகரியில் வந்து நம்ம டெஸ்டிங் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுறோம் இப்போதைக்கு. ஸோ அதை கொடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த சோஷியல் நேம் இருக்க இடத்துல நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கொடுத்தீங்க இன்ஸ்டாகிராமில் கொடுக்கணும். ஷேர் சாட்னா ஷேர் சாட் கொடுக்கணும். வெப்சைட்னா வெப்சைட்டு, அப்புறம் பிளாக்னா பிளாகு, யூடியூப்னா யூடியூப், ஏதோ அதை கொடுத்துக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் my feedback தான், கேட்டகரியில் டெஸ்டிங் தான். ஸோ இது கொடுத்துட்டு நம்ம சப்மிட் பண்ணிடலாம்.
ஃபைல் சூஸ் பண்ணலாம் பார்த்தீங்களா? ஸோ ஃபைல் சூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணலாம். சூஸ் ஃபைல் கொடுத்ததும் நம்மளோட கேலரியில் போச்சு. ஸோ நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கொடுத்துட்டு நம்ம சப்மிட் பண்ணிடலாம். ஃபைல் வந்து அப்லோட் ஆகிடுச்சு. நம்மளோட இது பெண்டிங் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் SBSலேருந்து அவங்க டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க அப்ரூவல் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய டாஸ்க் வந்து இவ்வளோ தான் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் எப்படி டாஸ்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இதே மைக்ரோ டாஸ்க் தான். ஓகே, நம்ம இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம். ஸோ இன்ஸ்டாகிராமில் ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, கீழே இருக்க ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கீழே வந்து போஸ்ட்டு, ஸ்டோரி, ரீல்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம போஸ்ட்டில் தான் போட போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம பிக்சரை செலக்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதை நம்ம போட போகிறோம். ஸோ இதை செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். ஸோ அது ஃபுல்லுமே நம்மளுக்கு ஃபுல்லுமே ஷோ ஆகணும். ஓகேவா? டாப் டு பாட்டம் எல்லாமே கிளியராக ஷோ ஆகணும். ஸோ அதனால் நம்ம ஜூம் இன் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும், ஜூம் இன் பண்ணி வச்சுட்டு கை எடுக்கக்கூடாது. ஸோ அப்படியே வச்சுட்டு ஒரு கையை அங்கே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும். ஓகே, நெக்ஸ்ட் கொடுத்தாச்சு. நம்மளுக்கு இதில் வந்து இந்த இடத்துல நமக்கு இப்போ டைப் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி நான் டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த ஹேஷ்டேக்ஸ் காப்பி பண்ணிட்டு வரலாம். ஓகே, நான் காப்பி பண்ணிட்டேன். ஸோ இப்போ பேஸ்ட் பண்ணிடலாம். எஜுக்வெஸ்ட்டு நெக்ஸ்ட் லைனில் கொடுத்துடலாம். ஓகேவா? அதை பற்றி அந்த பிக்சர்ஸ் பற்றி எழுதியிருக்கணும், ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கணும், பை மாடர்ன் எஜுக்வெஸ்ட் இருக்கணும். சரியா? அப்புறம் இந்த இடத்துல ஆடியன்ஸ் வந்து எவ்ரி ஒன் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும், எல்லோரும் பார்க்குற மாதிரி. ஸோ அப்போ தான் அது பப்ளிக்கில் இருக்கும். அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், ஷேர் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ நமக்கு போஸ்ட்டு சென்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மோர்னு ஆப்ஷன் இருக்கலாம், இதை டச் பண்ணி எல்லாமே தெரிகிற மாதிரி, சரியா? மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாமே தெரியணும். மேலே நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் தெரியணும், ப்ளஸ் கீழே உள்ளது எல்லாமே தெரியணும். ஓகேவா? எஜுக்வெஸ்ட் கோர்ஸு, பைமோட் எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி வச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடலாம். எடுத்துட்டு அங்கே கொண்டு சப்மிட் பண்ணணும்.
டேஷ்போர்டில் போயிட்டு க்ளவுட் ஸ்டோரேஜில் போயிட்டு ப்ரைவேட் கொடுக்கக்கூடாது, பப்ளிக்கில் போயிட்டு அப்லோட் ஃபைல்ஸு, நேம்ன்ற இடத்துல நம்ம இன்ஸ்டாகிராம்லலாம் பண்ணோம். ஸோ இன்ஸ்டாகிராம், டிஸ்கிரிப்ஷனில் my feedback, இந்த இடத்துல டெஸ்டிங். ஓகேவா? ஸோ சூஸ் ஃபைல், கேலரிக்கு போகும். நம்ம இப்போ எடுத்த கடைசி எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் இன்ஸ்டால் எடுத்தது. ஓகேவா? அதை டச் பண்ணி சப்மிட் கொடுத்துடலாம். அவ்வளோதான். ஓகேவா? இன்ஸ்டாவில் சப்மிட் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான். ஓகேவா? Microtask members வந்து எப்படி க்ளவுட் ஸ்டோரேஜ் டெஸ்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இனி கம்மிங் வீடியோவில் வந்து நான் வந்து digital content writer and digital influencer, so ரெண்டுக்கான வீடியோஸுமே நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.